Hi all, welcome to Riya Talks. இன்றைக்கி நான் வந்து சூப்பரான இன்னொரு செய்தியோடு தான் வந்திருக்கேன். தை மாதத்தோடைய ஸ்பெஷல் தான். இந்த மாதத்தில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, என்னென்ன நிகழ்ச்சிகள் வருது அப்படிங்கிறது தான் ஒரு உங்களுக்கு ஒரு ஹிண்ட் கொடுக்கலான்னு தான் வந்திருக்கேன். ஆல்மோஸ்ட் இன்றைக்கி வந்து ஜனவரி இருபது ஆகுது இல்லையா? சரி, இன்றைக்கி நம்ம தை மாதத்தில் வரப்போகிற விசேஷங்கள், சிறப்புகள், மிக முக்கிய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். தை மாத சிறப்புகள். சூரியனோட தேர்ப்பாதை வட திசையில் மாறும் உத்தராயண காலத்தோடைய ஆரம்ப நாள் தான் இந்த தை மாதம் முதல் நாள். இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து வந்து கிழக்கில் உதிக்குதுன்னு தான் சொல்லுவோம். ஆனால் எக்ஸாக்டாக கிழக்கில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து உதிக்கிறது கிடையாது. எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா இது தென் திசையிலிருந்து வட திசையும், வட திசையிலிருந்து தென் திசையும் நோக்கி நகரும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எப்போவுமே வந்து சென்ட்ராலாம் வந்து இது வரவே வராது. ஓகேங்களா? ஒரு மோ சென்ட்ரால வந்து வர்றது பார்த்திங்கன்னா சித்திரை மாதத்தில் வரும், புரட்டாசி மாச மாதத்தில் வரும், அந்த மாதிரி தான் வரும். சரி, அது மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வடகிழக்கு திசையோட எண்டில் தான் சூரியன் வந்து உதிக்க ஆரம்பிக்கும். அப்போ தை மாதத்தில் வந்து என்ன ஆகும்னா தை ஒன்றாந்தேதியிலேருந்து உத்தராயண காலம் அப்படின்னு பிறக்கும். அதாவது சூரியன் வந்து தன்னுடைய தேர்ப்பாகையை அங்கேருந்து திரும்ப தென் திசையை நோக்கி தென்கிழக்காக போகிறதுக்கு அவர் வந்து பயணப்படுவார். அந்த சிறப்பு அம்சம் இந்த மாதத்தில் தான் நடப்படும். இந்த காலத்தை உத்தராயணம் தட்சிணாயனம் பிரிப்பாங்க இல்லையா? அந்த உத்தராயண காலம் இந்த கா காலம்தான். அது மட்டும் இல்லாமல் பல கோயில்கள் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான பூஜை வழிபாடுகள் இதில் நடக்கும். நம்மளுடைய தமிழ் பழமொழி தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிற தை மாதம்ங்கிறது மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அது மாதிரி இந்த தை மாதத்தில் தை கிருத்திகை, தைப்பூசம், தை அமாவாசை, ரத சப்தமி, வீரபத்திர வழிபாடு, பைரவர் வழிபாடு, தைவெள்ளி வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு முறையாக ஒவ்வொரு வந்து வழிபாடுமே வந்து நடக்கும். தை கிருத்திகை, தை மாதத்தில் வர கிருத்திகையில் விரதம் இருந்து கந்தனை வணங்கினா நிச்சயமாக திருமண தடை நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். சஷ்டி திதி முருகனுக்கு உகந்தது. சஷ்டி விரதம் இருக்கிறதும் சக்தி வாய்ந்தது. அதே மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். மாதந்தோறும் வரும் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பானது. கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வண்ணம் கிருத்திகை திருவிழா கொண்டாடப்படுது. ஆண்டுக்கு மூன்று கார்த்திகை தினம் வந்து அதீத முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருக்கும். அதில் உத்தராயண துவக்கமான வர தை மாதம் வருகிற தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வர பெரிய கார்த்திகை, அதே மாதிரி தட்சிணாயன கால துவக்கமான ஆடி மாதத்தில் வர ஆடி கிருத்திகை. இதில் உத்தராயண புண்ணிய காலத்தில் வர்றது தான் தை கிருத்திகை. சித்திரையில் முதலாக தொடங்குற பன்னிர மா பன்னிரு மாதத்தில் சித்திரையிலிருந்து தொடங்குற இந்த பன்னிரெண்டு மாதங்களில் பத்தாவது மாதமாக வர்றது தான் இந்த தை மாதம். பத்து மாதம் கருவுற்று பிள்ளை செல்வம் பெற வேண்டிய பெண்மணிகள் பத்தாவது மாதமான தை கிருத்திகையை முருகனை மனமாற நினைத்து விரதம் இருந்து வழிபட்டால் அவங்களுடைய குழந்தை பிறக்கும் பாக்கியமாங்கிறது வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது, கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த தை மாதத்துடைய சிறப்பம்சம். எனவே இந்த தை கிருத்திகை தினத்தில் விரதம் இருந்து முருகனை வணங்கினா எல்லா பிரச்சனையும் நீங்கும், தொல்லை தொந்தரவு நீங்கி வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தைப்பூசம், தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியோட பூச நட்சத்திரமும் வரும். இந்த நாளில் சிவபெருமான் மற்றும் முருக கடவுளை வழிபடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிதம்பரம் பொன்னம்பலத்தில் இறைவன் வந்து பார்த்திங்கன்னா ஆடல் அரசனாக உலக மக்களுக்கு காட்சி அருளிய நாள் தைப்பூசம். உமையம்மை வேலவனுக்கு சக்தி வேலை வழங்கிய நாள் தான் தைப்பூசமும் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த விழா உலகெங்கும் உள்ள தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படுது. தேவகுருவான பிரகஸ்பதி பூச நட்சத்திரத்துக்கு உரியவர், அறிவுக்கு கடவுள் அவர். எனவே பூச நட்சத்திரத்தில் பௌர்ணமியும் அமையும் மாதமான தை மாதத்தில் தைப்பூச தினத்தன்று புண்ணிய தீர்த்தங்களில் நீராடினா அறிவாற்றல் வளரும் அப்படிங்கிறது ஐதீகம். மயிலையில் கபாலீஸ்வரர் கோயிலில் தைப்பூச நாளை ஒட்டி முதல் நாள் சந்திரசேகர சுவாமி தெப்போற்சவமும், ரெண்டாவது மூணாவது நாட்களில் சிங்காரவேலர் தெப்போற்சவமும் நடைபெறும். சமயபுரம் மாரியம்மன் தைப்பூசத்தை அன்னைக்கு மாரியம்மன் வட திருக்காவிரிக்கு எழுந்தருளி அண்ணனாகிய ரங்கநாதரிடமிருந்து பட்டாடை பரிவட்டம் அப்படின்ற சீர்வரிசைகளை வாங்கிட்டு திரும்புவாங்களாம். தை அமாவாசை இன்னைக்கு மக்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மேற்கொள்ளக்கூடிய நீத்தார் கடன் அப்படிங்கிற வழிபாட்டை மேற்கொள்கிறாங்க. ஆறு, குளம், கடல் போன்ற நீர்நிலைகளை இந்த வழிபாடு மேற்கொள்ளப்படுது. தை அமாவாசை அன்னைக்கு மக்கள் தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எனப்படும் நீத்தார் கடனை வழிபாட்டின் மூலமாக மேற்கொள்கிறாங்க. அதே மாதிரி உத்தராயண காலத்தில் முதல் மாதமான தை அமாவாசையும், தட்சிணாய காலத்தில் முதல் மாதமான ஆடி அமாவாசையும், புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசையும் முன்னோர்களுக்கு வழிபாட்டுக்கான சிறந்த நாட்கள்னு சொல்லப்படுது. இந்த வழிபாட்டின் மூலம் தாங்கள் செஞ்ச பாவங்கள் இதெல்லாம் நீங்கிறதும் குடும்பத்தில் வந்து சுபிட்சம் கிடைக்கிறதாகவும் கருதப்படுது. ரத சப்தமி தை மாதத்தோட வளர்பிறையில் வரும் சப்தமி திதி அன்னைக்கு கொண்டாடப்படுறது தான் இந்த ரத சப்தமி. இந்த நாளில் சூரியன் தன்னுடைய வட அரைக்கோள ப பயணத்தை வந்து தொடங்குறாரு. இந்த நாளில் விரதம் இருந்து இருந்து சூரியனை வழிபட்டால் ஆரோக்கியம், நோய் இல்லாமை, செல்வம், புத்திரப்பேறு, நீண்ட ஆயுள், பகைவர்களை வெல்லும் சக்தி, வெற்றி, நிலம், தானியம், புண்ணியம் ஆகியவை வந்து கிடைக்கும். மேலும் மனக்கவலை, வியாதி ஆகியவற்றை நீக்கும். வழி இல்லாமல் தவிக்கும்போது வழிகாட்டும் அப்படின்னு சொல்ல கூட க சொல்லுவாங்க. ரத சப்தமி அன்னைக்கு சந்திரசேகர சுவாமி ரதத்தில் எழுந்தருளி மேலாண்டை குளக்கரையில் தீர்த்தவாரியும் பின்னாடி திருவீதி உற்சவியும் நடைபெறும். தை மாத வெள்ளிக்கிழமைகளில் கற்பகாம்பாள் வந்து பார்த்திங்கன்னா பிரகார உலா வந்து நடைபெறும். அப்புறம் பீஷ்ம அஷ்டமி, ரத சப்தமிக்கு அடுத்த நாள் அஷ்டமி திதி, அதாவது சப்தமிக்கு அடுத்து அஷ்டமி. இந்த அஷ்டமி திதியை பீஷ்ம அஷ்டமின்னு சொல்லுவாங்க. ஐம்பத்தெட்டு நாட்கள் அம்பு படுக்கையில் படுத்திருந்த பிதாமகர் பீஷ்மர் பரமாத்மாவின் கடாட்சத்தால் ஸ்ரீவைகுண்ட பிராப்தி அடைந்த நாள். வேதம் படிக்கும் படித்த அனைத்து வித்யாதரர்களுக்கும் மந்திர ரூபமாக பிதாமகருக்கு தர்ப்பணம் செய்யறது ரொம்ப பாக்கியத்தை கொடுக்கும். தவிர மற்றவர்கள் யார் வேணும்னாலும் பிதாமகருக்கு தர்ப்பணம் செய்யலாம். அன்னைக்கு புனித நீர்நிலைக்கு போய் பீஷ்மருக்கான தர்ப்பணமும் நம்ம கிட்ட வாழ்ந்த முன்னோர்களுக்கான பிதுர் பூஜையும் செஞ்சால் சுகமான வாழ்வு நிரந்தரமாக கிட்டும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அடுத்து வசந்த பஞ்சமி. ஸ்ரீ சரஸ்வதி தேவி அவதரித்த தினமே வசந்த பஞ்சமி. அந்த நாளில் தை மாதத்தில் வரும் சுக்ல பஞ்சமி ஆகும். இதனை மகா பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பிகை ஜனனமான வசந்த பஞ்சமி தினத்தில் சங்கீதத்தாலும் நாம சங்கீர்த்தனம் பஜனை ஆகியனாலும் அம்பிகையை ஆராதிப்பது ரொம்ப சிறப்பு. சரஸ்வதி தேவிக்கு வசந்தி வசந்த பஞ்சமி தினத்தில் பூஜைகள் செஞ்சு வழிபாடு செய்கிறதுனால ஞான சித்தி ஆகும். அதே மாதிரி கல்வி சம்பந்தமான புதிய முயற்சிகள் துவங்கவும் ஏற்ற தினம். ஸ்ரீ கிருஷ்ணர் சாந்திபனி முனிவர்கிட்ட குருகுலம் வாசிய வாசம் துவங்கிய நாளும் இன்னைக்கு தான். வட மாநிலங்களில் பங்குனி மாதத்தில் வசந்த பஞ்சமி வசந்த ருதுவின் ஆரம்ப தினமாக கொண்டாடுறாங்க. மேற்கு வங்கத்தில் இந்த வசந்த பஞ்சமியை அன்னைக்கு தான் வித்யாரம்பம் அப்படிங்கிறத செய்கிறாங்க. அதாவது பிள்ளைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுக்குறத. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீரபத்திர வழிபாடு. செவ்வாய் தோறும் வீரபத்திர வழிபாடு அப்படிங்கிறது செவ்வாய் தோறும் ஓராண்டு காலம் கடைபிடிக்கணுமா. ஓராண்டு வழிபட முடியாதவங்க தை மாத செவ்வாய்க்கிழமையில மட்டுமாவது இந்த வழிபாட்டை கண்டுபிடி கடைபிடிக்கலாம். இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் நீங்கா தடையும் நீங்கும், தீரா பகையும் தீரும், நவகிரக பாதிப்பிலிருந்து நம்மை காக்கும்னு சொல்கிறாங்க. கடைசியாக தை வெள்ளி வழிபாடு. உத்தராயண காலத்தோட ஆரம்ப மாதமான தையில் வரும் வெள்ளிக்கிழமையில அம்மன் வழிபாடு வந்து மேற்கொள்ளப்படும். அன்றைய தினங்களில் அபிராமி அந்தாதி, சௌந்தர்ய லகரி உள்ளிட்ட அம்மன் குறித்த பாடல்களை பாடி வழிபாடு மேற்கொள்ளப்படும். தை மாதத்தோட திருவிழாக்களை எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த தை வெள்ளியில் நிறைய பேர் சில பக்கங்களில் வெள்ளிக்கிழமையில என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணி புடவை வச்சு த அம்பாளை நினச்சி புடவை வச்சு கும்பிட்டு அந்த புடவையை வந்து கட்டிப்பாங்க. சுமங்கலி பெண்கள் வந்து செஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விசேஷ பழக்கமும் இந்த தை வெள்ளியில் வந்து சிறப்பாக கடைபிடிப்பாங்க. தை மாதத்தை திருவிழாக்களை கொண்டாடி வழிபாடு முறைகளையும் பார்த்து இறைவன் அருள் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு உதவுங்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் வந்து பதிவு செஞ்சுருக்கேன். நீங்களும் இந்த தை மாத சிறப்புகளெல்லாம் குறித்து வச்சுக்கிட்டு எது எது எந்த நாளில் வருதோ அதுக்கான விசேஷ பலன்களை வாங்கிறதுக்காக இறைவனை வந்து பிரார்த்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பாய் பாய். Thanks for வாட்சிங் Riya Talks.